பிதுருக்களுக்கு வேண்டிய கடமைகள் செய்யலைனா அவர்களுடைய கோபத்தின் விளைவாகத்தான் சொத்தை பிரிக்க முடியாத சூழ்நிலைகள் உண்டாகும். நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்க வேண்டியது. அப்போ குலம் வளர குழந்தைகள் கிடைக்கணும், குலதெய்வ வழிபாடு. அதே மாதிரி பிதிருக்களோட ஆசீர்வாதம் கிடைச்சுன்னா அந்த பங்காளிகள் சண்டை இல்லாமல் இருக்கும். பிதிருக்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும், பிதிருக்களை வழிபடணும். எங்க வச்சு வேணாலும் வழிபட. ராமேஸ்வரம் போறாங்க, வசதி போகலாம். பரசுராம சேத்திரம் திருவனந்தபுரம் அங்கே போகலாம். திருநெல்லின்னு சொல்லி போட்டு வயநாடு பக்கத்தில் திருநெல்லின்னு ஒரு இடம் இருக்கு, அங்கே போகலாம். இங்கே நம்ம இருக்கவே இருக்க பக்கத்தில் பவானி பக்கத்தில் கூடுதுறை போகலாம். நதி தீர்த்தங்கள்ல பண்ணக்கூடிய முறைகள் உண்டு. குட்டை போன்ற ஒரு சில இடங்களில் பண்ணது உண்டு. எங்கே பண்ணுறாங்களோ என்னன்னா, ஆனால் தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு முன்னே உயிரோடு இருக்கிற போதே அவங்களுக்கு சோறு போடுறது ரொம்ப புண்ணியம். தொட்டு கும்பிடணும்னா வெக்கப்படுறானுங்க, சாமி கும்பிடணும். அப்பாவுக்கு அப்பா அம்மா தொட்டு கும்பிடுறதெல்லாம் அந்த காலத்தில் உளுந்து கும்பிடுவாங்க. கணவன் மனைவிங்கோட கணவன் போய் மனைவி தொட்டு கும்பிடுறதெல்லாம் அந்த காலத்துல இருந்து இப்போல்லாம் ஓடி போயிடுது. அப்பாவை தொட்டு கும்பிடல. எப்போ தொட்டு கும்பிடுறாங்கன்னா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் தான். கல்யாண தண்ணிக்கு மட்டும்தான் தொட்டு கும்பிடுற நிகழ்ச்சி நடக்குது. அப்புறம் எங்கே தொட்டு கும்பிடுற நிகழ்ச்சி அதுக்குள்ள கிடையவே கிடையாது. ஸோ வந்து அந்த தொட்டு வணங்குதல் அப்படிங்கிறது மாதா பிதாவை தொட்டு வணங்கணும். வருஷத்துக்கு ஒருக்கா அவங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுத்தா அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். இப்படி எல்லாம் விஷயமெல்லாம் இருக்குது.